தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா விவசாயிகளுக்குமே ஆதார் மாதிரி ஒரு தனித்துவமான எண்ணை வந்து கொடுத்துருந்தாங்க ஸோ அந்த எண் வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அது எப்படி அப்ளை பண்ணணும் என்ன ஃப்யூச்சர்ஸில் நமக்கு வந்து நிறைய யூசேஜஸ் இருக்குது என்ன பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடக்க போகுது இதனால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன் ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது ஸோ போயிட்டு கண்டிப்பாக பாருங்கள் இந்த ஐடி கார்டு சம்மந்தமாக உங்களுக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஃபார்மர்ஸ் நியூ ஐடி கார்டு அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும் ஸோ அந்த பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்க உங்களுக்கு சம்மந்தமாக நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும் இந்த ஃபார்மர்ஸ்க்காகவே நியூவா ஒரு வெப்சைட்டை தமிழ்நாடு கவர்மெண்ட் டெவலப் பண்ணியிருக்காங்க அந்த நேம் அந்த வெப்சைட் நேம் தான் அக்ரி ஸ்டாக் அப்படின்ற இந்த ஒரு வெப்சைட் ஸோ நீங்கள் டேரெக்டாக என்ன ப்ரௌசர் வச்சிருந்தாலும் அதில் போயிட்டு இந்த அக்ரி ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா ஃபர்ஸ்ட் வெப்சைட் உங்களுக்கு இதுதான் வரும் ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்ற தெளிவாக சொல்லிடுறேன் நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க நீங்கள் ஆல்ரெடி எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் அந்த ப்ராசஸ் படி நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பருமே மெசேஜில் வந்திருக்கும் அது இந்த மாதிரி ஸோ உங்களுக்கு வரல அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தா போதும் ஸோ நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டேட்டஸ் அப்ரூவல் ஆயிடுச்சா இல்லையா என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்ரூவல் பண்ணால் எதை வச்சு அப்ரூவ் பண்ணாங்க ரிஜெக்ட் பண்ணால் என்ன ரீசனுக்காக ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நான் எப்படி பார்க்குறது அப்படின்னு வீடியோ சொல்ல போகிறேன் நீங்கள் ரெண்டு வேளோ பார்க்கலாம் ஒன்று நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து என்ரோல்மெண்ட் ஐடியை வச்சு பார்க்கலாம் ரெண்டாவது உங்களுடைய ஆதார் நம்பர் வச்சு பார்க்கலாம் ஸோ ரெண்டு காலம் எப்படி பார்க்குறது அப்படின்னு இந்த ஒரு வீடியோ தெளிவாக சொல்கிறேன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு மேலே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட ஒரு பெல்லை கிளிக் பண்ணி ஆள் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க அப்போ இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டாண்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் ஓகே நீங்கள் என்ன ப்ரௌசர் வச்சுருந்தாலும் அதில் போயிட்டு அக்ரி ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கிங்க நீங்கள் மொபைல் ஃபோனில் கூட இந்த ப்ராசஸ் பண்ணலாம் ஒன்றும் தப்பு இல்லை மொபைல் ஃபோனுமே இது ஒர்க் ஆகும் அதில் போயிட்டு அக்ரி ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்கன்னா ஃபார்மர்ஸ் ரெஜிஸ்ட்ரி அக்ரி ஸ்டாக் அப்படின்ற இந்த ஒரு வெப்சைட் வரும் ஸோ இதை கிளிக் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்க நிறைய கிளிக் பண்ணி நியூ டேப்ல ஓப்பன் பண்ணிக்கிறேன் மொபைல் ஃபோனுமே பண்ணலாம் மொபைல் ஃபோனில் நல்லா தான் ஒர்க் ஆகும் ஸோ மொபைல் ஃபோனு நீங்கள் பண்ணிக்கோங்க உங்களுக்கு இப்படி தான் வரும் யூசர் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும் இதில் வந்து ஆஃப் அஃபிஷியல் லாகின் மட்டும் தான் நமக்கு இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க ஃபார்மர்ஸ் லாகின் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க இன்னும் நமக்கு ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணோன்னே அதை பற்றி நானு டீடெயில்டாக சொல்கிறேன் அதுப்போ லாகின் வித் சிஎஸ்சின்னு கொடுத்துருக்காங்க இதுவுமே ஒர்க் பண்ணலை இப்போதைக்கு நமக்கு டேஷ்போர்ட் பார்த்துக்கலாம் என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம் இது ரெண்டு தான் பற்றி இதில் ஒர்க் ஆகுது இது எல்லா ஆப்ஷன்ஸுமே போக போக கொடுப்பாங்க இப்போ தான் தமிழ்நாடு ஃபுல்லாக முகாம் அமைச்சு வந்து எல்லா ஃபார்மஸும் ரிஜிஸ்டர் பண்ண வச்சுருக்காங்க ஸோ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து இந்த ஃபார்மர்ஸ் லாகின் சிஎஸ்சி லாகின் இதெல்லாமே எனபிள் பண்ணிவிடுவாங்க ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து இந்த டேஷ்போர்ட்னு இருக்கல இது பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் டேஷ் போர்டை பாத்துக்கலாம் அதுக்கப்புறம் நீங்க அப்ளை பண்ணிருந்தீங்கன்னா எப்படி சேட்டா செக் பண்ணது அப்படின்றத பத்தி நான் சொல்றேன் ஸோ இந்த டேஷ் போர்டு நீங்க கிளிக் பண்ண உடனே டோட்டல் டூ டே டோட்டல் டூ டேஸ் என்ரோல்மெண்ட் எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இந்த டாப் கார் இருக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேட்டாஸ் எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட் வந்து பிஎம் கிசான் பெனிஃபிட்ஸஸ் அதாவது பிஎம் கிசானில் கிசான்ல வருத வருக்கு பன்னெண்டாயிரம் ரூபா நாலு மாசத்துக்கு ஒரு தடவையோ கொடுப்பாங்கல்ல பன்னெண்டாயிரம் ரூபா ஒரு வருஷத்துக்கு கொடுப்பாங்கல்ல பி எம் கிசான் திட்டத்துல வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வாங்குற விவசாயிகள் எவ்வளவு பேர் வந்து என்ரோல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துருக்காங்க ஸோ டோட்டலா எஸ்டர்டே எவ்வளவு பண்ணிருக்காங்க அதுக்கப்புறம் எவ்வளோ எவ்வளவு பர்சன்டேஜ் பிஎம் கிசான் வாங்குறவங்க இது வரைக்கும் என்ரோல் பண்ணிருக்காங்க முப்பது பர்சன்டேஜ் பண்ணிருக்காங்க தமிழ்நாட்டுல அதுமாதிரி ஃபார்மர்ஸ் ஐடி சென்டர் எத்தனை இருக்கு அது மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் இல்ல கொடுத்துருக்காங்க அதுக்கப்புறம் கீழே பாத்தீங்க அப்படின்னா என்ரோல்மெண்ட் மோட்ல ஆப்ரேட்டர்ஸ் தான் இப்போதைக்கு எல்லாமே ஆப்ரேட்டர்ஸ் தான் பண்றாங்க ஃபார்மர் செல்ஃப் செல்ஃபா வந்து ரிஜிஸ்டர் பண்ற மாதிரி இது வரைக்கும் எதுவும் கொண்டு வரல மேபி ஃபியூச்சர்ல அதை கொண்டு வரலாம் அதுக்கப்புறம் ஃபார்மர்ஸ் என்ரோல்மெண்ட் டாப் ஃபைவ் டிஸ்டிக்ஸ் என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் டிஸ்டிக்டா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மூவாயிரத்தி இரநூத்தி மூணு விவசாயிகள் இது வரைக்கும் இதில் படிஞ்சிருக்காங்க ரெண்டாவதாக இருக்கிறது கன்னியாகுமரி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு விவசாயிகள் இன்றைக்கி பதிஞ்சிருக்காங்க மூணாவதாக இருக்கிறது கள்ளக்குறிச்சி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு விவசாயிகள் பதிஞ்சிருக்காங்க நாலாவது இடம் நம்ம மாவட்டம் விழுப்புரம் ஸோ விழுப்புரத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு விவசாயிகள் பதிஞ்சிருக்காங்க இந்த டேட்டாஸ் வந்து நான் இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணும் போது தான் சொல்கிறேன் மேபி நீங்கள் பார்க்கும் போது இந்த டேட்டாஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கலாம் நெக்ஸ்ட் வந்து கடலூர் கடலூரில் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது விவசாயிகள் இது வரைக்கும் என்ரோல் பண்ணியிருக்காங்க அப்புறம் ஃபார்மர் என்ரோல்மெண்ட் பாட்டம் ஃபைவ் இது வரைக்கும் கம்மியா யாரெல்லாம் நீலகிரியில எண்பத்தி மூணு பேர் பண்ணியிருக்காங்க மயிலாடுதுறையில நூத்தி நாலு பேர் பண்ணியிருக்காங்க தேனியில நூத்தி எட்டு பேர் கோயம்புத்தூர்ல நூத்தி இருபத்தி எட்டு பேர் நாகப்பட்டினம் நூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இது ரெண்டுமே கொடுத்திருக்காங்க சொல்றேன் இந்த டேட்டாஸ் நீங்கள் பார்க்கும் போது சேஞ்ச் ஆகலாம் நான் இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணும் போது என்ன இருக்கும் அதுதான் சொல்கிறேன் நீங்கள் இந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணும்போது இந்த டேட்டாஸ் சேஞ்ச் ஆகியிருக்கும் ஏன்னா எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ்க்கு இந்த வெப்சைட் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க நம்ம ரீலோட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து நமக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும் ஸோ அதனால் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு இதுவாக சேஞ்ச் ஆகிதான் இருக்கும் ஜஸ்ட் நான் திரும்ப பேக் கொடுத்துக்கிறேன் இத்க்ரீன் வந்துடும் செக் என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும் ஸோ இதில் ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க என்ரோல்மெண்ட் ஐடின்னு ஒன்று இன்னொரு ஆப்ஷன் ஆதார் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க நீங்கள் என்ரோல்மெண்ட் ஐடியை வச்சும் பார்க்கலாம் இல்லை ஆதார் நம்பர் வச்சும் பார்க்கலாம் உங்கள் விருப்பம் நீங்கள் எதை வச்சோன்னா பாருங்க நான் இப்போ ரெண்டுத்துலையுமே இப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட் என்ரோல்மெண்ட் ஐடி எனக்கு வந்து என்ரோல்மெண்ட் ஐடி இந்த மாதிரி மெசேஜில் வந்திருக்கு நான் என்ரோல்மெண்ட் ஐடியை பார்த்தீங்க ஸோ அதை அப்படியே நான் பார்த்து டைப் பண்ணிக்கிறேன் என்ரோல்மெண்ட் ஐடியை ஓகே நம்ம செக்குன்னு நான் தான் ஸ்கோர் எல்லாமே கரெக்டாக பார்த்தீங்க உங்களுக்கு மெசேஜில் இருக்கிறத அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ரோல்மெண்ட் ஐடி என்னன்னு இதெல்லாம் காட்டுது ஸோ என்ரோல்மெண்ட் ஐடி நமக்கு தெரியும் ஆல்ரெடி ஸோ சென்ட்ரல் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி கொடுப்பாங்க இதுதான் வந்து ஃபார்மர்ஸ்க்கான தனித்துவமான எண் ஸோ இந்த எண் ஸோ இந்த எண் தான் வந்து உங்களுக்கான ஐடி இந்த ஆதார் எண் மாதிரி இந்த எண் ஸோ இதையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க இந்த எண்ணை வந்து நான் ஹைட் பண்ணிக்கிறேன் என்னுடைய பர்சனலுக்காக ஸோ இந்த எண் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அடுத்து வந்து ஸ்டேட்டஸ் அப்ரூவல் ஸ்டேட்டஸ் வந்து அப்ரூவலாக ரிஜெக்டடாக இருக்கும் ஸோ எனக்கு அப்ரூவல் ஆகிடுச்சு ஃபார்மர்ஸ் நேம் சந்தோஷி என்னுடைய நேம் வந்துருச்சு நான் எனக்கு தான் அப்ளை பண்ணியிருந்தேன் ஸோ ரிப்போர்ட்ஸ் என்ரோல்மெண்ட் டேட் என்ன டேட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க அப்ரூவல் பை ரிஜெக்ட் டேட்டு ஸோ அப்ரூவல் எப்போ ஆயிடுச்சு ரிஜெக்ட் எப்போ பண்ணாங்க அப்படின்ற டேட்டு இதில் வரும் ஸோ அப்ரூவல் ரிமார்க்ஸ் ரிஜெக்ட் ரிமார்க்ஸ் அப்ரூவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அப்ரூவ் பண்ணாங்க எப்படி அப்ரூவ் பண்ணாங்க அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் இருக்கும் ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எதுக்காக ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருப்பாங்க ஸோ எனக்கு வந்து ஆட்டோ அப்ரூவ் போய் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க சிஸ்டமே ஆட்டோமேட்டிக்காக அப்ரூவ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இதுதான் எனக்கான இது நெக்ஸ்ட் வந்து இந்த ஆதார் நம்பர் வச்சு எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத பார்த்துக்கலாம் ஸோ ஆதார் நம்பர் கிளிக் பண்ணிக்கோங்க அந்த வெப்சைட் வந்துட்டு ஆதார் நம்பர் நான் என்னோட ஆதார் நம்பர் போட்டுக்கிறேன் நீங்கள் உங்கள் நம்பர் போட்டு செக்குன்னு கொடுங்க உங்கள் ஆதார் நம்பர் போட்டு செக்குன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செக் பண்ணி அதுக்கான ஸ்டேட்டஸ் வரும் ஸோ செக் பண்ணிட்டு இருக்கு நெட் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குன்னு நினைக்கிறேன் அதனால தான் லேட் நேராயிடுச்சு ஸோ நெக்ஸ்ட் வந்து அதே மாதிரி நமக்கு வந்து ஆதார் நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க என்ரோல்மெண்ட் ஐடி கார்டில் ஆதார் நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க அப்புறம் வந்து சென்ட்ரல் ஐடி நான் சொன்ன சென்ட்ரல் ஐடி கொடுத்துருக்காங்க அப்புறம் அப்ரூவல் ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க ஃபார்மர்ஸ் நேம் எந்த டேட்ல என்ரோல் பண்ணாங்க எப்போ ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்ரூவல் ஆயிடுச்சு அப்ரூவல் ரீசன் ரிஜெக்ட் ரீசன் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க பிப்ரவரி நைன்டீன் அன்னைக்கு நான் வந்து மார்னிங் டென் டுவெல் அப்போ அப்ரூவல் இது ரிப்போர்ட் என்ரோல்மெண்ட் பண்ணிருக்கேன் சோ அதை எனக்கு அப்ரூவல் எப்போ பண்ணாங்கன்னா பிப்ரவரி டுவெண்ட்டி ஒன் அன்னைக்கு ஒரு மூணு மணிக்கா அப்ரூவல் பண்ணிட்டேன் அப்ரூவ் பண்ணிருச்சு சிஸ்டமே ஆட்டோமேட்டிக்கா ஸோ எனக்கு அப்ரூவல் வந்து அப்ரூவல் பண்ணிட்டாங்க அதனால் அப்ரூவலுக்கான ரிமார்க்ஸ் கொடுத்துருக்காங்க ஆட்டோ அப்ரூவல் பை சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் ஒரு வேலை உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரிஜெக்டான ரீசன் கொடுத்துருப்பாங்க ஸோ உங்களை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உங்கள் ரிஜெக்ட் எதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்ற ரீசனை நம்ம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க நான் முடிஞ்சளவுக்கு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற வீடியோஸ்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் மேக் பண்ணி போகிறேன் ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஜஸ்ட் ஒன்றும் இல்லை நீங்கள் என்ன ப்ரௌசர் வச்சுருக்கீங்களோ அதை போயிட்டு அக்ரி ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க இது வந்து நீங்கள் ஃபோனில் க்ரோம் வச்சுருந்தாலும் இல்லை ஃபயர் பாக்ஸ் வச்சுருந்தாலும் ஃபோன்லேயே ஒர்க் ஆகும் நீங்கள் ஃபோன்லேயே டைப் பண்ணி ஓபன் பண்ணிருக்கீங்க ஃபர்ஸ்ட் வெப்சைட்டு ஃபார்மர் ஃபார்மர் ரிஜிஸ்டரி அக்ரி ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வரும் ஸோ அதில் போயிட்டு அதை ஓப்பன் பண்ணிக்கிங்க நான் அதை ஓபன் பண்ணித்தன் கிளிக் பண்ணி ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த அக்ரி ஸ்டாக் வெப்சைட் ஓப்பன் ஆகும் ஸோ இதில் வந்து பார்த்திங்க ஃபார்மர்ஸ் லாகின்லாம் வந்து அப்ரூவல் இன்னும் பண்ணலை இன்னும் எனபிள் எனபிள் பண்ணலை டிசபிள் பண்ணி வச்சிருக்காங்க கண்டிப்பாக எல்லா ஃபார்மர்ஸும் என்ரோல் பண்ணதுக்கு அப்புறம் கண்டிப்பாக இந்த ஃபார்மர்ஸ் லாகின் நமக்கு எனபிள் பண்ணி கொடுப்பாங்க ஸோ அதை வந்து நான் வீடியோஸ் போகிறேன் இதில் உங்களுக்கு டேஷ் போர்டில் போயிட்டு டீட்டெயில்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டேஷ் போங்க இல்லை எனக்கு என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ் தான் பார்ப்போம் அப்படின்னா செக் என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ் இருக்கும் அதை கிளிக் பண்ணிக்கிங்க இதில் உங்களோட என்ரோல்மெண்ட் ஐடி ஆர் ஆதார் நம்பர் இது ரெண்டுத்தையுமே கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம் ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இப்போதைக்கு இந்த வெப்சைட்ல இவ்வளவுதான் தான் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ இன்னும் ஃபியூச்சர்ல இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இந்த லாகின் வித் சிஎஸ்சி சிஎஸ்சி சென்டரில் போயிட்டு நம்ம ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் நம்மளுக்கு அப்படின்னா சிஎஸ்சி சென்டர் மூலியமா சேஞ்ச் பண்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் இந்த லாகின் வித் சிஎஸ்சியில கொடுப்பாங்க அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபார்மர் லாகின் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஃபார்மராக லாகின் பண்ணி நம்ம டீடெயில்ஸ் எல்லாம் பாத்திக்கலாம் அது மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும் சோ கண்டிப்பா நான் வரும்போது வீடியோஸ் போறேன் இந்த வீடியோ மூலமா நீங்க ஏதாவது ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் கத்துக்கிட்டீங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க உங்க விவசாய இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் தெரியப்படுத்துங்க இதே போல விவசாயம் சொந்தமான கண்டென்ட் ரெகுலரா பாக்கிறதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை பண்றேன் நிறைய பேர் ஒரே கொஸ்டின் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை ஒரு வீடியோ கூட மேக் பண்ணி போறேன் Aduh, nalan testing aja video selopak lang. Tata, bye-bye.